இன்றைய பயணம் எங்கன்னு கேட்டிங்கன்னா சாமி தோப்புக்கு. மேலே அடிக்கியான்னு கேட்டிங்கன்னா இல்லையா, நான் நம்ம ஃபார்வேர்டு தலைவர் அப்புறம் பசுபதினு 4 பேர் சேர்ந்து மேளத்தை ரீசேஞ்ச் பண்ண போகிறோம், வாங்க போகிறோண்ணே. மேளத்தோட தட்டு வாங்க போவோம். அந்த பிளாக் தான் இன்னைக்கு டீ குடிக்கிறோம், செம்மையாக
என்ஜாய் பண்ணுறோம்.
என்ஜாய். இவர் ரீல்ஸ் எடுக்கணுங்க. எங்கே இருக்கோன்னு கேட்டிங்கன்னா சாமி தோப்பு முத்திரி கிணறு பக்கத்தில் தான் இருக்கிறோம். ஐயா வைகுண்டர் பல அதிசயங்களை நடத்தின இடம் தான் இது. இது அந்த அன்பு வனம், அன்பு வனம் தலம்னு இருக்கு. கோயிலுக்கு போவோம். வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா சாமி தோப்புல நம்ம ஐயா வைகுண்டரை தரிசிக்க வந்திருக்கோம். நம்ம ஐயாவை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேட்டி ஒரு துண்டு தனிப்பட்ட முறையில் வாங்கி தரிசனம் பண்ண போகிறது நம்ம வைகுண்ட போதி.
இங்கோடி வராது.
நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா தர்மம் கொடுக்காங்கன்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் இலையை வாங்கி சாப்பிட்டோம்.
முதலாம் இலையே
இவங்க ரெண்டு பேரும், அதாவது கேமராமேன் பசுபதியனும் போதியும் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் வேட்டியை மாற்றிட்டு போய் பார்க்கணும். எப்படின்னா சாதாரணமாக கும்பிட முடியாது, வேட்டி சட்டை இருந்தீங்கன்னா தான் போய் கும்பிட முடியாது. அதனால வரவங்க எல்லாரும் மறக்காம ஒரு காவி வேட்டி காவி துண்டு கொண்டு வந்து ஐயா தரிசனம் பண்ணிட்டு போங்க.
கொடி வாங்க போய் யாரு?
கொடி அறிட்டு பாருங்க ஐயாவை. ஐயா
NCS Tamil BGM.
தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். நானும் நம்ம சதீஷும். ஐயா தரிசனம் ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு செல்ஃபி எடுக்க போகிறோம். ஐயா உண்டு.
வேறு என் கண்ணு முன்னாடி ஒழுங்கா நீ நார்மலாக இல்லை. இப்போ நார்மலாக வீடியோ
வைகாசி திருவிழாவுக்கு அனைவரும் வருக, ஐயாவின் அருள் பெறுக. இவன் எனக்கு தனியாக எடுத்து கொடுக்கணுமா? நான் எடுத்து கொடுத்தாரு.
NCS Tamil BGM. NCS Tamil BGM.
நம்ம சாமி தோப்பு தலைமை பதிக்கு வந்து ஐயாவை தரிசிச்சுட்டு சுசீந்திரத்தில் இருக்கிற நம்ம ஐயா செல்வத்தை வந்து சந்தித்து ஐயா பெரிய மேளத்துக்கு உண்டான அனைத்து பொருட்களும் வச்சுருக்கா ஒரே இடத்தில். உங்களுக்கு தேவைன்னா ஐயாவை தொடர்பு கொண்டு மறக்காமல் எல்லா பொருட்களையும் வந்து வாங்கிக்கிட்டு ஐயாவுடைய தொழிலை மேலும் வருத்தி அடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். அப்படி தானே ஐயா? வணக்கம் சொல்லிடுங்களா?
வணக்கம்.
பார்த்தீங்களா, உள்ளே இருக்க எல்லாமே ஐயாவுடைய நீங்கள் தயாரிப்பை வாங்கி விற்பனை பண்ணுறீங்க?
இல்லை, தயாரிப்பு.
அப்படியா? ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம RS செண்டை மேளத்தில் அனைத்து பொருட்களும் ஐயா கிட்ட தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி தானே ஆசான்? இது ஆசான். சரியா, ரொம்ப நன்றி, போயிட்டு வரேண்ணே. காவல் கிணறு சுசீந்திரம் முடிச்சுட்டு இப்போ வேலையை முடிச்சுட்டு வசந்தத்தில் நம்ம சாப்பிட்டாச்சு. இது காவல் கிணறுல இருக்குது இந்த ஹோட்டலு. நம்ம கார் நிற்கா போமா?